இந்த திருமண பொருத்தத்துல நீங்க பாத்தீங்கன்னா வைதிக முறைப்படி இன்னைக்கு நாம் செய்து கொண்டிருப்பதை கொஞ்சம் பாக்குறோம். இந்த அரசாணிக்கால் ஒரு ஒரு எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒரு சில மட்டும் நான் சொல்லிட்டு போறேன். இந்த அரசாணிக்கால் நடுறதுன்றாங்க பாத்தீங்களா, அது வந்து அரசு ஆணிக்கால் இல்ல, அரசு ஆணைக்கால்னு அதுக்கு பேர். அரசு ஆணைனா என்னன்னா, இப்ப நமக்கு பஜாபாத் பண்ற அப்தாரான் இருக்கு. இங்க ரமணி இருக்காருங்களா, அவர் தான் எப்ப பார்த்தாலும் எல்லாம் பதிவு திருமணம் பண்ணி வைப்பார். ஆணும் பெண்ணும் வந்த உடனே சட்டப்படி இவர்கள் இன்னிலிருந்து கணவன் மனைவியாக அப்படின்னு சொல்லி அவங்க கையெழுத்து எல்லாம் போட்டு எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா. அது வந்து உருசான் சரி படுக்க பகிண்ட யாங்கி பொருத்வான் அகோங்கோட நிகராளியா இருந்து செஞ்சு வைக்கிறார் அப்படின்னா அரசருக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது. யார் யாரு திருமணம் பண்ணிட்டாங்கன்னு அரசருக்கு தெரிஞ்சிச்சோ இல்லையோ, ஆனா நாம என்ன பண்ணிட்டோம், தெரிய படுத்திட்டோம். இதே தான் முந்தி என்ன பண்ணிருக்காங்க, மக்கள் குறைவா இருந்த போது, ஊர் சின்னதா இருந்த போது, நாடு சின்னதா இருந்த போது அரசருக்கு போய் பத்திரிகை வைப்பாங்களாம். அரசர் என்ன பண்ணுவாரா, அவருடைய ஆட்சி கோல் இருக்கா இல்லையா, அதை ஒரு பட்டு துணியில வச்சு கொடுப்பாராம். அதை கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு மேடையில வச்சிருக்காங்க. அதுக்குதான் அரசை அரச ஆணை கோல் அப்படின்னா அரசர் என்ன பண்ணிட்டாரு, திருமணம் நடப்பதற்கு உறுதி வழங்கிட்டாரு, அனுமதி வழங்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அரசாணை கோல்னு அதை கொண்டு வந்து ஒரு பட்டு துணி விரிச்சு அது மேல இந்த கோலை வச்சுட்டு திருமணம் நடத்துவாங்க. சில வேளையில பெரியவங்களா இருந்தா அரசரே நேரடியா வருவார். பின்னால் அதை என்ன பண்ணிட்டாங்க, ஆரியர்கள் வந்த பிறகு அரச குச்சை வெட்டிக்கிட்டு வந்து நடுவு திருமணத்துல அரசாணி கோல்னு அரச குச்சை நட்டுட்டாங்க. நம்ம பெண்களும் என்ன செஞ்சுட்டாங்க, போய் மாவட்டில மணலை கூட்டி அரசாணிக்கால நட்டுட்டாங்க. எதுக்கு யார் நடுறீங்க அப்படின்னு கேட்டா, இந்த அரச மரம் இருக்குதுங்க, அது மரங்களுக்கெல்லாம் அதாங்க ராஜா மரம், நான் கல்யாணம் பண்றதுக்கு எதுக்கு யார் ராஜா மரத்தை நடுற அப்படின்னு கேட்டீங்கன்னா காலங்காலமா நட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம்ல, அதனால நட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அரசாணை கோல் புரியுதுங்களா உங்களுக்கு? சரி, முடிஞ்சு போச்சு. அடுத்து என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, சரி இது எத்தனை பெண்கள் நடலாம் அரசாணை காலில், எத்தனை பேர் நடுவாங்க? நட்டவங்களா இருப்பாங்களா ரொம்ப? எத்தனை பேருங்க அரசாணை கால் நடுறது? மூணா அஞ்சுங்களா? ஆஹ் ஏன் மூணு ஏன் அஞ்சு?
ஐயர் கூப்பிட்டா நம்ம என்ன பண்ண வேண்டியதாங்க, போயிட வேண்டியதான். மூணுனா மூணு, அஞ்சுனா அஞ்சு. என்ன அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூணு பெண்கள் சரஸ்வதிக்கும் லட்சுமிக்கும் பார்வதிக்கும் ரெப்ரசன்டேட்டிவா போய் அரசாணி காலை என்ன பண்ணிருக்காங்க, நட்டிருக்காங்க. இப்ப அவங்களுக்கு பதிலா மூணு பெண்கள் போறாங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. மிந்தி மங்கள பெண்கள் அதை ரொம்ப மரியாதையோட எடுத்துட்டு வந்திருக்காங்க. அரசருடைய ஆணைக்கால கொண்டு வந்து அங்க வச்சிருந்திருக்காங்க. சரிங்களா? அதான் செய்தி. அதுல பின்னால நாம அது மூணு அஞ்சுன்னு மாத்திட்டோம்.